நம்ம ஊரில் அடுத்த கோயில் கும்பாபிஷேகம் ஆரம்பிச்சாச்சு. நாகை நீலாயதாட்சி அம்மன் கோயில் நாகப்பட்டினத்திலே ரொம்ப பெரிய கோயில் இதுதான். இந்த கோயிலுக்கு நாங்கள் அடிக்கடி வருவோம். இப்போ வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கனால கொஞ்ச நாள் வரல. ஃபுல் வேலையும் முடித்து கோயிலெலாம் பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணி செம்மையாக வச்சுருந்தாங்க. கோயில் பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. இன்றைக்கு தான் யாகம் நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் அம்மா சரின்னு வேக வேகமாக யாகம் நடக்குதுன்னு போனால் இன்றைக்கி நைட்லேருந்து தான் யாகம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. உள்ளே போனால் பாட்டு கச்சேரி, பரதநாட்டியம், குழந்தைங்களாம் செம்மையாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் உள்ளேருந்து இப்போ தான் கலசத்தை எடுத்துகிட்டே வெளியே வராங்க. பூஜை நடந்து கொஞ்ச நேரம் முன்னாடி வந்தால் அந்த கலச பூஜையை பார்த்துருக்கலாம். பட் பார்க்க முடியல. சரி கலசத்தை எடுத்துகிட்டு போகிற பாக்கியம் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் நின்று அந்த கலசத்தை எடுத்துகிட்டு போகிறதை பார்த்தோம். ரொம்ப பொறுமையாக கலசத்தை எடுத்து மொதல் கோயில் சுற்றி வந்தாங்க. பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஸ்ரீ பாப்பா கூட விளையாண்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.